அப்பா எங்க? அப்பா எங்க? ம், இப்போதானே வந்தார். எங்க? இங்கே இல்லையே, எங்கே போயிட்டாரு? அப்பா எங்கம்மா வந்தாரு? காணோம் அப்பாவை. எங்கே போயிருக்காரு? இங்கே இருக்காரா? கிச்சனில் இங்கே இருக்காரா? வெளியே வா. இல்லையே. எங்க அப்பா இங்கே இருக்காரா? ஆ, வெளியே போகல, உள்ளே தான் போனார். இங்கே இப்போ இங்கே இருக்காரா பாரு. பா, பாப்பா தேடிட்டு இருக்கா பாருங்க உங்களை. அதான் பாரு வந்துட்டாதா இங்கே.
இப்போ
இப்போதான் தேடுறேன், அதுக்குள்ளே சந்துக்குள்ளே ஓடிச்சு. சந்தில் இருக்கார் அப்பா.
பூனை பிடிச்சிட்டு.
ம்.